السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே இந்த நேரத்தை நாம் நாளிலே அல்லாஹுடைய மன்னிப்பை பெற்று அவன் தன்னுடைய நல்ல அடியார்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கின்ற மிக பெரும் கூலிகளாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தை பெற வேண்டும் என்பதுதான் சொல்லி காட்டுகின்றான். அதில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி நம்மளால பார்க்க முடிகிறது. புகாரில மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பதாவது செய்தியாக சஹல் பின் சாது அஸ்-சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. எல்லாரும் நம்ம இந்த செய்தி நமக்கு ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டதா இருந்தாலும் அவ்வப்போது இந்த செய்தியை நாம் உள்ளத்துல ஆழமாக அவ்வளவு பிரம்மாண்டமானதா இருக்குது. ஒரு சின்ன இடம் கிடைச்சா போதும், அது இந்த உலகம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட சிறந்ததுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்துல நாம இடம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்துல என்ன செய்யறோம், வல்லோனுடைய அந்த சன்மார்க்கத்தை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கதான் ரசூலுல்லாஹ் நம்ம பார்க்கல, ரசூலுல்லாஹ் பார்க்கணும், நம்ம கண்ணன் தேடுது. அந்த மா மனிதரை, அந்த மகா புனிதரை அவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களோடு நம்ம இருப்பதற்கு வாய்ப்பு கிடைக்காதா நம்ம ஏங்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? நாளை மறுமையில சொர்க்கத்திலேயாவது அவங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும். அவர்களுடைய நிலையை பத்தி ரசூலுல்லாஹ் ஆயிஷா சொல்றாங்க. புகாரில நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஸ்லீம்ல நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா, இறுதியாக ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நோயுற்று வருகின்ற எந்த ஒரு இறை தூதரும், அதாவது அந்த நேரத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, எந்த நோயினால ரசூலுல்லாஹ் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த நோயின் போதுதான் அவருடைய குரல் ரொம்ப தடிப்பமாச்சு, ரொம்ப கம்மியாயிடுச்சு, ரசூலுல்லாஹ்வோட பேசக்கூட முடியல. அந்த நேரத்துல கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன துவா செஞ்சாங்கன்னா, இறைவா, அல்லாஹ்வுடைய அருள் புரிந்த நீ அருள் புரிந்த நபிமார்களும், நான்காவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனம் என்ன சொல்றா அல்லாஹ், வமன் யுத்தில்லாஹ வர் ரசூல ஃபஉலாயிக மஅல்லதீனல் மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மின் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் வஹஸனு வஹஸனு உலாயிக்க ரஃபீகா, அவர்களோடு நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயத்தை கடைபிடிக்கணும். இது இது இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். ஒண்ணு, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்க. ரெண்டாவது, அல்லாஹ்வுக்கு நீங்க கட்டுப்படுங்க. ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படணும். இந்த கட்டுப்பாட்டு நாம சரியா இருந்தோம்னு சொன்னா ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் வாயில அல்லாஹ்விடத்துல அதிகமாக இந்த பிரார்த்தனையை செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நாளை மறுமையில நாம ரசூலுல்லாவோடு இருக்கணும்னு சொன்னா இந்த உலகத்தில் ரசூலுல்லாவை நான் நேசிக்கணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யணும்? நேசிக்கணும். நேசிக்கக்கூடிய மக்களா இருக்கணும். நேசம் என்பது என்ன? வெறுமனே வாயால சொல்வது மட்டுமா நேசம்? அது அல்ல நேசம். அதற்கு அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான், யாரெல்லாம் ரசூலுல்லாவை தன்னுடைய எப்படி சொல்றாங்க, அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணாவது செய்தியாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதரே, ஒருவர் நன்மக்களை நேசிக்கிறார். இவர் கேட்கிறார், ஒருவர் என்ன செய்கிறாரு? நன்மக்களை நேசிக்கிறார். ஆனால் செயல்பாட்டிலும் தகுதியிலும் அப்புறம் உலகத்துல நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ அவர்களோடு தான் இருப்பீர்கள் என்ற ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு இன்னொரு ரிவாயத்துல பார்க்க முடியுது, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, முஸ்லிம்ல ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நானும் ரசூலுல்லாவும் தொழுது விட்டு பள்ளிவாசல்ல இருந்து வெளியே வரோம். அந்த மறுமைக்காக நீ என்ன தயார் செய்து வைத்திருக்கிறாய்ன்னு கேட்கிறாங்க. மறுமைக்காக நீ என்னத்தை பிரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற, என்ன செஞ்சிருக்கிற, உன்னை எப்படி ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது அப்ப அவர் சொல்றாரு, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ யாரை நேசிக்கிறாயோ நாளை மறுமையில் அவர்களோடு இருப்பாய் என்று அந்த மனிதருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அப்ப என்ன பார்க்கிறோம்? நாம் அல்லாஹ்வுடைய தூதரை உளமாக, நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால், நீங்க அல்லாஹ்வை விரும்பினா கூட நீங்க என்ன செய்யணும்? என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிப்பு மிக்கவன், நிகரலா அன்பாளன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துணை வழிமுறைகளையும் நம்முடைய வாழ்க்கையில முடிந்த அளவுக்கு பின்பற்றக்கூடிய மக்களா இருக்கணும். ரெண்டே காரியம் தான் அன்புக்குரிய சகோதரர், ரெண்டு காரியம் தான். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டுப்படுங்க. அல்லாஹ் சொன்னதுதான் மார்க்கம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதுதான் மார்க்கம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லாத வேறு யார் சொன்னாலும் என்ன இல்ல, மார்க்கம் கிடையாது, ஆவறத்துக்கு வாய்ப்பே இல்ல. வழி கெட்ட கொள்கையில இன்னைக்கு சில மக்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை காப்பாற்ற வேண்டும். அவர்களுக்காக நாம துவா செய்வோம். நாம என்ன செய்வோம்? இந்த கொள்கையில கரெக்டா இருக்கு. எந்த கொள்கையில? அல்லாஹ்.